நம்ம மூர்த்தி உண்மையிலேயே இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயல் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதாவது கயலுக்கு இப்போது கனவு வந்ததாக சொல்கிறாங்க. அந்த கனவுலேயே எவ்வளோ கொடூரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி பேசினார் அப்படின்றத பார்த்தாலே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துகிட்ருக்கு. அதாவது மூர்த்தி இருந்துட்டு அதாவது என்னைக்கா இருந்தாலும் யாராச்சும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா போய் தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நான் உயிரோட இருக்கிறதுனால சொல்கிறீங்க, ஒருவேளை நான் செத்து போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவியை அவங்க புருஷன் ஏற்றுக்கிட்டா அவள் போயிடுவா. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உங்கள் மாமியை ஏற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் நீ போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அன்புவ. இந்த மாதிரி எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவீங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது இது எல்லாமே நடந்தது கனவு. ஆனால் இது நிஜத்தில் நடந்துருந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே நம்ம கயல் ரொம்பவே உடஞ்சி போயிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கனவுல நடந்ததுக்கே அவங்களால தாங்கிக்க முடியல, பயங்கரமாக கதறினாங்க. எல்லாருமே வந்து நின்றுட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது தான் எல்லா விஷயத்தையுமே சொன்ன உடனே இப்போது நம்ம கயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அதாவது நம்ம தனமே நினைக்கிறாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவர் இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். இந்த வீட்டை விட்டு போயிடலாம், இதுக்கு மேலே இந்த வீட்டில் கயலுக்கு இவங்க யாருக்குமே நம்ம கஷ்டம் கொடுக்க வேணாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் தன்னோட புருஷன் பேசிக்கிட்டு இருந்தார். அதாவது இவர் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே கயலோட கனவுல வந்ததுக்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கயல் இவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கயல் வந்து கேட்குறாங்க. அதாவது நீ எங்களை விட்டுட்டு போயிட மாட்டல்ல, என் கனவை பழிச்சிடாதல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம மூர்த்தி சைலண்டாக நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி நம்ம தனம் இருந்துட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தன்னோட புருஷங்கிறது போகணும்னு நினைக்கிறது ஓகே, நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், கயல் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட வாழ்க்கையை பார்க்கணும் அப்படின்றதுக்காக. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தனமும் மூர்த்தி கூட சேர்ந்துக்கிட்டு இங்கிருந்து போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்தாங்க. ஆனால் இப்போது நம்ம கயல் இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம மூர்த்தி சைலண்டாக இருக்கும்போது நம்ம தனத்துக்கு வேற வழி கிடையாது, இங்கே இந்த விஷயத்த சொல்லி தான் ஆகணும். அதாவது கயல் நீ கவலைப்படாத, அதாவது சொல்லுங்கள், நம்ம எப்போவுமே யாருக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை விட்டுட்டு போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கயல் கிட்ட சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கயல் கிட்ட அவங்களே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இங்கே பாரு கயல், இந்த குடும்பத்தை யாராலுமே பிரிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே இந்த வீட்டில் தான் இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம், இது நம்மளோட குடும்பம், இங்கேருந்து எங்கேயுமே போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம தனம் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ தான் கயலுக்கு கொஞ்சம் உயிரே வருது. பட் இருந்தாலும் அந்த கனவை நினச்சி அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் தனம் இருந்துட்டு அதாவது மூர்த்தி கிட்ட வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, ஏங்க ஏதாச்சும் பேசுங்க, கயல் வந்து இப்போ என்ன ஏற்கனவே ரொம்ப பயந்து போயிருக்கா, இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கயலுக்கு அதிர்ச்சியாகவே இருக்குது, மூர்த்தி சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் மூர்த்தி அந்த மாதிரி ஏதாச்சும் நீ யோசிச்சு வச்சிருக்கியா என்ன, அதாவது சாதாரணமாக என் கனவுல இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வராது, சரி ஓகே நான் உன்னை பற்றியே நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னு கூட வச்சுக்கோ, ஆனாலும் நான் சொல்கிறத ஒன்று மட்டும் கேட்டுக்கோ, எப்போவும் இந்த குடும்பத்தை விட்டும் எங்களை விட்டும் போகணும்னு நீ நினச்சிடவே நினச்சிடாத, அதே மாதிரி இந்த கனவுல நடந்தது உண்மையா பொய்யா அப்படின்றது எனக்கு தெரியாது. கண்டிப்பாக உன் மனசுக்குள்ளே நீ சைலண்டாக இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒன்று ஓடிட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் கடைசியில் நம்ம கயல் இருந்துட்டு தன்னோட கையை எடுத்துக்கிட்டு தன்னோட தலை மேலே வச்சுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நம்ம மூர்த்தியோட கையை எடுத்துக்கிட்டு, மூர்த்தி என் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் இப்போவே விட்டுரு. ஏன்னா இது கனவுல வந்ததுக்கே என்னால் தாங்க முடியல. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு நீ இருந்திருந்த அப்படின்னா கண்டிப்பாக என்னால் தாங்கிக்க முடியாது. அதை இப்போயே மறந்துடு. அதே மாதிரி இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போகிறேன், இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்த ஒரு பேச்சையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே எடுக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே நம்ம குடும்பம், நம்ம எல்லாருமே கூட்ட குடும்பமாக சேர்ந்து வாழ்ந்தாதான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்திக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒரு பக்கம் கயல் வந்து கதறி அழ ஆரம்பிச்சாங்க. மூர்த்தி நீ எதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே, ஏதாச்சும் சொல்லு மூர்த்தி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, கயல் நீ கவலைப்படாத கயல், நீ அதாவது இந்த குடும்பத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ ஓடா தேயிற, அதே மாதிரி நீ நினச்ச மாதிரி நீ அதாவது கனவுல வந்தது எல்லாமே கரெக்டு தான். நீ மட்டும் இப்போது கனவுல வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லாமல் இருந்திருந்த அப்படின்னா கண்டிப்பாக நாங்களே இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா போகலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு கயல், நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன். உன் மேலே சத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இனிமேல் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேன். இந்த வீட்டை விட்டு இல்லை யாரை விட்டும் நான் போகவே மாட்டேன். நீயே போடா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துரத்துனா கூட நான் இங்கேயே தான் இருப்பேன், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாயாலேயே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் நம்ம சோனியா அகர்வால் மேடமும், இங்கே பார் மூர்த்தி, இந்த குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீ மிஸ் பண்ணிடாத, நீ சொல்கிறது எல்லாமே ஓகே தான், எல்லாமே வாஸ்தவமான விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் கயல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி நினைக்கிறதா, ஆனால் நீ இங்கே இருந்தால் தான் கயல் சந்தோஷமாக இருப்பா அப்படின்றத ஒன்றை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டா மட்டும் அவன் நிம்மதியாக தன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்துருவான்னு மட்டும் நீ நினச்சிடாத. நீங்கள் எல்லாருமே தான் வந்து பார்த்தீங்கன்னா கயலுக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சோனியா அகர்வாலும் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கிறாங்க. இப்போ தான் நம்ம மூர்த்திக்கு எல்லாமே தெளிவாக புரியுது. மேடம் இது எல்லாத்தையுமே பணத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதாவது பணம் சொத்து இந்த மாதிரி விஷயத்துலேருந்து. ஆனால் கயல் பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா யார் கூடயும் பழகலை, எல்லாருமே வேணும்னு நினைக்கிறா. அது எல்லாமே எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான் போகிறது தான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இப்போ என் தங்கச்சியோட மனசு எனக்கு புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் மேடம், என்ன ஆனாலும் சரி நான் இங்கே தான் இருப்பேன். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை, அதாவது ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கயல் வச்சு கொடுத்துருக்கா, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த ஹோட்டலை பெரிய லெவலுக்கு நான் கொண்டு போக போகிறேன். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக கயல் என் மேலே வச்சுருக்க நம்பிக்கையை நான் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக தொடங்குறாங்க. அதாவது ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே வச்சுட்டு இருக்கக்கூடாது, இப்போ இருக்கிற ஸ்டேஜ்லேயே சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொண்டு வரணும். அதாவது ஒரு ஹோட்டலில் ரெண்டு ஹோட்டல் ஆக்கணும். அதை இப்போ தான் ஒரு ஹோட்டல் வாங்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மூர்த்தி என்ன பண்ணணும், இன்னும் நல்ல பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி அடுத்ததாக இன்னொரு ஹோட்டல் எங்கேயாச்சும் வாங்கணும். இப்படி ஹோட்டல் மேலே ஹோட்டல் பிரான்ச் பிரான்ச்சாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய ஆளாயிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் அடுத்தடுத்த பிரச்சனைகளும் பின்னாடி வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் சோனியா அகர்வால் மேடத்தை இங்கே இருக்க வைக்கிறதுக்கான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க மூர்த்தியை காப்பாற்றினது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ச- அதாவது விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் நம்ம சோனியா அகர்வால் இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகளாக வந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாமே முடிஞ்சு நிம்மதியாக இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தா அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வால் மேடத்துக்கே மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எதிரி இருப்பாங்க, இன்னும் பல விஷயங்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சோனியா அகர்வால் மேடத்தை கடத்துறதுக்கு ஒரு கும்பல் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அது அது தனியாக இவங்களுக்கு தெரியாதவங்களா இல்லை தெரிஞ்சவங்களா அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இங்கேருந்து நம்ம சோனியா அகர்வால் மேடத்துக்கு எதனா ஒன்று ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த குடும்பம் தான் பொறுப்பாக முடியும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தியும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது கயல்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே சொல்லிட்டாங்க, இனிமேல் நான் இங்கேருந்து போகவே மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி நான் இங்கே தான் இருப்பேன், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் தனமும் இருந்துட்டு என்னங்க இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை விட்டுருங்க, அதாவது கயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கயல் உன்னோட தங்கச்சியாக இருந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுருக்கா அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக அதாவது மாப்பிள்ளை அதாவது தம்பி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து ட்ராவல்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு எவ்வளோ நம்மளால் உதவி பண்ண முடியுமோ அவ்வளோ உதவி பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதாவது நீங்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை மேலே ஏற்ற பாருங்கள், கயல் ஒரு பக்கம் மேலே ஏற்ற பாப்பா, அதே மாதிரி கயல் கிட்ட போய் பேசுங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு விஷயத்தை பற்றியும் அடுத்ததாக டாபிக் எடுக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, tata, see you, thanks for வாட்சிங்.